Madha T V நேயர்களுக்கு என் இனிய வாழ்த்துக்களும் ஜெபங்களும். எனக்கு மிகவும் பிடித்த புனிதர் புனித johnbosco. அவர் இந்த உலகிற்கு கொடுத்த மிக சிறந்த பரிசு அன்பின் வழி. அவர் தன்னுடைய வாழ்க்கையில் நீ இளைஞன், அதுபோதும் உன்னை அன்பு செய்ய என்ற தார மந்திரத்திற்கு ஏற்றாற்போல வாழ்ந்தவர். உனக்காக நான் படிக்கிறேன், உனக்காக வேலை செய்கிறேன், உனக்காக வாழ்கிறேன், உனக்காக என் உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று கூறி வாழ்ந்தவர், வாழ்ந்து வழிகாட்டியவர் donbosco. இவ்வுலகிலே திக்கற்ற, வழிதவறிய, வழியற்ற, தேடுவாரற்ற சிறார்களை, இளையோரை தேடி சென்று அவருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியவர் புனித don bosco. புனித தொன் போஸ்கோவின் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்வது எனக்கு மகிழ்ச்சி. அவர் வாழ்ந்த காலத்தில் ஒரு முறை தூரி நகரில் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த தெரு ஓரத்தில் அந்த ஒரு குளிர்காலத்தில் ஒரு சிறுவனை சந்திக்கின்றார். அவர் பேர் மைக்கேல் மகோனே. அவர் ஆதரவற்று, திக்கற்று, எங்கு செல்வதென்று தெரியாமல், யாரும் நேசிப்பாரற்று அந்த தெருவிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அங்கிருந்த சிறார்களுக்கு ஒரு தலைவராகவும், அவருடைய குணமானது ஒரு மூர்க்கத்தனமாக, ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடியதாக, ஒரு பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நடவடிக்கைகளே வாழ்க்கை நாட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரை donbosco சந்தித்து அவரிடம் உள்ள நன்மைத்தனத்தை பார்த்தார். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு தீப்பொறியை பார்த்தார். அதை கண்டு அதை நம்பினார். அவரை வாழ்வில் ஒரு சிறந்த மா மனிதராக மாற்ற வேண்டும் என்று ஒரு எண்ணத்தை ஒரு மனதிலே உருவாக்கி அவரை சந்தித்து அந்த இடத்திலேயே அவரை கனிவோடு பேசி அவரை தன்னுடைய இல்லத்திற்கு வரவழைத்து அங்கு அவருக்கு உணவும் உறைவிடமும் கொடுத்தார். அதைவிட மேலாக அந்த மைக்கேல் மகோனே என்ற சிறுவனுக்கு நம்பிக்கையையும் அமைதியையும் அன்பையும் மகிழ்ச்சியையும் காணக்கூடிய வழிமுறைகளை அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த ஒரு குழப்பமான, ஆதரவற்ற, யாரும் இல்லாத அந்த ஒரு சிறுவன் தொன்போஸ்கனுடைய அன்பிற்கு அடிமையாகி ஒரு கனிவான வாழ்வில் ஒரு மிக சிறந்த மனிதராக மனித தன்மையோடு வாழ்வதற்கான ஒரு வழியை கற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக அந்த இல்லத்திலே வாழ்ந்தார். தொன்போஸ்கோவின் அன்பு வழியை பின்பற்றி இன்று உலகம் முழுவதும் இந்தியாவிலும் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சிறார்களை வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய பல அன்பு இல்லங்களை உருவாக்கி செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
ஒவ்வொரு அன்பு இல்லமும் ஒவ்வொரு மாணவனுக்கு இல்லமாகவும் கல்விக்கூடமாகவும் ஒரு திருக்கோயிலாகவும் விளையாட்டு திடலாகவும் திகழ்கின்றது. நாம் அனைவரும் தொடர்ந்து இந்த காலகட்டத்திலே இளையோர் பணியானது மிகவும் அவசியமானது, அவசரமானது, முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் அனைவரும் donbosco வின் வழியை பின்பற்றி, அன்பின் வழியை பின்பற்றி ஒரு சிறந்த மனிதர்களை உருவாக்கக்கூடிய கலங்கரை விளக்காக திகழ உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன்.